எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு சொல்லுதாங்க. அதுக்கு நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத முத பார்ப்போம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையை உருவாக்க முடியாது. முதல்ல நீர், அதாவது நம்ம எந்த ஒரு விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம உயிர் வாழறதுக்கே நீர் தான் முத ஆதாரம். அப்போ கண்டிப்பாக நீர் அத்தியாவசியம். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரியா. அப்போது எல்லாருக்கும் இந்த ஊற்று, அதாவது இயற்கையாக கிடைக்கிற ஊற்று, இதை பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட அப்பா எங்கள் பூட்டனார் காலத்தில் வெட்டின ஊற்று. இது மோட்டர்லேருந்து உழலை, இது இயற்கை ஊற்று. நம்ம வயல்லேருந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அந்த காலத்தில் நீரோட்டம் இருக்கிற இடத்த பார்த்து எங்கள் பூட்டனார் வெட்டி அதை கிட்டத்தட்ட ஒரு சின்ன கிணறு மாதிரியாக வெட்டி அதில் பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்கான மீன் குஞ்சுகள் இப்போது நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். அப்போது நம்ம நாட்டு வகை மீன், ஆறா, விலாங்கு, விரால், அப்படியே பார்த்திங்கன்னா தேளி மீன்னு சொல்லுவோம். இப்படி நாட்டு ரகமான மீன்களை ஃபுல்லாகவே, ஏன்னா இப்போ தானே, அப்போது பூட்டங்காலம்னா கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்னால் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தாவோட வயசு 95, தாத்தாவோட அப்பா அப்படின்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான நம்ம தோட்டம். நான் 4வது தலைமுறை, அடுத்து என் பையன் பிறந்திருக்காரு, 5வது தலைமுறையை பார்த்துட்டு நம்ம சொந்த விவசாய நிலம் இது. அப்போ என்னெல்லாம் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்கறது தான் ஒருங்கிணைந்த பண்ணை. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு வைக்கிறதா இருந்தால் நமக்கு கருவேப்பிலையிலேருந்து, அதாவது நம்ம காய்கறி இந்த மாதிரியான பண்ணையில் வர்றது விவசாயம், நிறைய விஷயங்களை விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆயில் அது எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ண முடியும், அதெல்லாம் தயார் பண்ண முடியும் கண்டிப்பாக. தேங்காய் அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம். பழைய காலத்தில் ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் தான். அப்போ பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து கடலையும் உற்பத்தி பண்ணால் கடலெண்ணெய் வரும், அது ரொம்ப ஆரோக்கியம் தரும். இப்போல்லாம் கடலெண்ணெயில் நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம சாப்பிட்ட அனைத்து வகையான உணவு பண்டங்களும் கடலெண்ணெயில் தான் தயார் பண்ணாங்க. நம்ம வீட்டில் 1000 கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே விஷயம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மருத்துவனுக்கு கொடுக்கத வாணிபனுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரியாக பழைய காலத்து பாட்டி தாத்தாக்கள் நம்ம மருத்துவர்கிட்ட போயிட்டு காசு பணத்தை கொடுக்கறத விட வியாபாரிகள் வணிகர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக நம்ம தாத்தா பாட்டிகள் சொல்லி வச்சுருக்காங்க. பழைய பழமொழி இது. அந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் ஆரம்பித்து வாழை மரம், பலா மரம், மாமரம், இப்படி பார்த்திங்கன்னா அப்புறம் நெல்லி, சப்போட்டா, சீத்தா, மாதுளை, வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 மரத்துக்கு மேலே இருக்குது. அது போக பூக்கள், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற காய்கறியை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு அதுக்கு எவ்வளோ இடம் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை, அது வாயிலேயே வரமாட்டுக்கு, ஒருங்கிணைந்த பண்ணைன்னு அப்படியே வச்சுக்கிடுவோம். அதுக்கு நம்மக்கிட்ட அதாவது நமக்கு தனியாகவே ஒரு ஊற்று வசதி இருக்குது. இப்போ ஊற்று இந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம வெட்டுறதா இருந்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கரை கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது நம்ம ஆடு மாடு வளர்ப்பு, அதுக்கான தீவனங்கள்லாம் அந்த ஒரு ஏக்கருக்குள்ளேயே நம்ம பயிர் வைக்கிற மாதிரியாக இருக்கும். நம்ம மாத்திரம் வாழ்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம வீட்டு தேவைக்கான காய்கறி எல்லாமே அதுக்குள்ளே வாழை மரமாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இடம் ஒரு 40 சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட ஒரு 2-3 சென்ட்டு கூட இருக்கும், அவ்வளோதான். ஒரு 45 சென்ட், ஒரு அரை ஏக்கர் அப்படின்னு வச்சுக்கிடலாம். ஒரு அரை ஏக்கர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தேவைக்கு போக எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு நம்ம விதை வாங்குகிற மற்ற எல்லா செலவுக்கும் ஒரு 10 முதல் 20,000 ரூபா வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வீட்டு தேவைக்கே கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு காய்கறி இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10,000 ரூபாலேருந்து தேங்காய் விலையெல்லாம் இப்போ தாறுமாறு. அப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 5 கிலோ தேங்காய், அப்படி காய்கறி ஒரு 10 கிலோ அப்படின்னு போட்டாலும் கட்டாயம் நமக்கு ஒரு மாதத்துக்கு காய்கறி செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 ரூபா தாண்டும் ஒரு வருஷத்துக்கு. அப்போ அந்த மேக்சிமம் நம்ம காய்கறியை ஃபுல்லாகவே உற்பத்தி பண்ணிடுவோம் நம்ம இடத்துல. பெரும்பாலும் இந்த ஆயில் முதற்கொண்டு தேங்காய் எண்ணெயில் சாப்பிட்றது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு வாரத்துக்கு மேலே இந்த தீவில் இருந்தவங்கெல்லாம் தேங்காய் தண்ணி தேங்காவே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான நிறைய காய்கறிகளை நம்ம தோட்டத்திலேயே உற்பத்தி பண்ண முடியும். அப்போ எந்த ஒரு பொருளும் நம்ம தேவைக்கு அதிகமாக இருந்தால் நம்ம கொடுத்து பக்கத்துக்கு, அதாவது ரொம்ப மார்க்கெட்டு சந்தைக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களுக்கும் நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இயற்கை முறையில் விவசாயம் பண்ணோம் அப்படின்னா நம்ம சொல்கிறதுலேருந்து 5 ரூபா கூடையே கொடுக்கலாம். இப்போ 20 ரூபா சொல்கிறோம் அப்படின்னா அதில் அவ்வளோ ஆரோக்கியம்னா 25 ரூபாயே கூட கொடுத்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அதோட மதிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் ஃபுல்லாகவே ஆரோக்கியம். இப்போது நம்ம தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கி சாப்பிட்டு தாத்தா பாட்டி சொன்ன மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு 1000 2000 செலவு பண்ணதை விட அப்போ நம்மளே இதெல்லாம் உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியும். அப்போ எல்லாருமே கேட்கலாம், நிலம் இருப்பவர்கள் எல்லாம் பண்ண முடியும், நிலம் இல்லாதவங்க நம்ம பிறக்கும்போது எல்லாருமே குழந்தையாக தான் பிறக்கிறோம், எதையுமே கொண்டு வர்றது கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். நமக்கான நிலம், நமக்கான எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டால் கிடைக்காது. அதுக்கான முயற்சி பண்ணணும், கண்டிப்பாக உழைக்கணும். இப்போது நம்ம கிராமத்திலேயே பார்த்திங்கன்னா அதாவது விற்காத மாட்டுக்கு விலை சொல்கிற மாதிரியாக தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட 5வது தலைமுறையாக இதை நம்ம பயிர் வைக்கிறோம் அப்படின்னா 1000 இடைஞ்சல்கள் இடையூறுகள்லாம் வந்திருக்கு. இதுவும் விலை பேசி விற்க வேண்டிய காலகட்டம்லாம் வந்தது. அப்போது அதை எங்கள் அம்மா தனி ஆளாக போராடி மீட்டெடுத்தாங்க. அதில் நமக்கு அவங்க மீட்டெடுத்ததுனால தான் நம்ம அந்த இடத்துல இப்போது நம்ம பூட்டனார் வயல், அடுத்து என் குழந்தை 5வது தலைமுறை அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிடுறோம். உண்மையாகவே பார்த்திங்கன்னா பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். இந்த வருஷம் மாத்திரமே கிட்டத்தட்ட இதில் நமக்கு ஒரு 40,000 ரூபா நஷ்டம்தான். இப்போ தான் நமக்கு 14 வருஷம் கழித்து தான் இதை நம்ம பண்ணையாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமே வந்திருக்கு. ஏன்னா இருக்கிறத கொடுத்துட்டோம்னா அடுத்து வாங்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஒரு ஒரு சென்டோட விலையும் இப்போ எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக நம்ம நிறைய கண்டிப்பாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும், நிறைய சேர்த்து வைக்கணும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அது போக முக்கியமான விஷயம், யாருமே எதையுமே பிறக்கும்போது கொண்டு வரல. இப்போ எங்கள் பூட்டனார் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் இதுக்குள்ளேயே ஆடு மாடுகளையும் வச்சு மீன் பண்ணையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பூட்டனார் வீட்டில் மீன், அந்த தெருவே பார்த்திங்கன்னா தெருவில் இருக்கிற எல்லாருமே என்னையா இவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மீன் சாப்பிடுவார். அவர் சாப்பாட்டுக்கு அந்த மீன் அவ்வளோ ஒரு பிடிச்ச பொருளாக அவருக்கு மாறிட்டு, அப்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவர் தோட்டத்திலேயே வளர்க்குறாரு, பிடிச்சிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது, நம்ம பயிர் வைக்கிறோம், இன்றைக்கி பறிப்போம், கடைக்கு கொடுப்போம். நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி பொரியல் வைப்போம், நாளைக்கு குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியாக அவர் தேவைக்கு அதிகமாகவே வளர்த்ததுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு வழக்கம் வச்சுருந்துருக்காப்புல. வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரியான விரத நாளே கிடையாதான் அவருக்கு. அப்போ அவர்கிட்ட தேவைக்கு அதிகமாக இருந்தனால தான் அதை சாப்பிட முடிஞ்சுது. நல்ல ஒரு இப்போ எங்கள் தாத்தாவோட வயசே பார்த்தீங்க அப்படின்னா 90 தாண்டுது. அப்போது நம்ம எங்கள் பூட்டனார் விட்ட அந்த விலாங்கு மீனை நம்ம முத கொண்டு நம்ம வயலுக்கு தண்ணி பாய்க்கும்போது வந்திருக்கு. எல்லாம் எப்படின்னா சேருக்குள்ளேயும் சகதிக்குள்ளேயும் ஒளிஞ்சு உட்காந்துருக்கும். அவர் விட்ட குஞ்சுகளில் ஒன்று ஒன்றா தப்பி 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 நான் கூட அதில் ஒரு மீன் சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்ருக்கோம். இப்படி பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஊற்று அழிக்கப்பட்டு விட்டது. அதாவது விவசாய நிலத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு அழிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது மரம் மட்டை எல்லாத்தையும் வெட்டி உள்ளே போட்டு அடைச்சாலும் வெட்டின ஊற்றுலேருந்து வார தண்ணியை தடுக்க முடியாது. அது பார்த்திங்கன்னா அப்படியே அடித்து மேலே கொப்பளிச்சிக்கிட்டு தான் இருக்குது, தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம போர் போட்டால் எந்த அளவுக்கு தண்ணி மேலே நல்ல ஊற்று வரும்னு சொல்கிற மாதிரியாக அது என்ன மண்ணள்ளி போட்டாலும் நமக்கு ஒரு அரை மோட்டர் தண்ணி எந்த கோடையிலையும், அதாவது வாய்க்காலில் தண்ணி வர்ற வரைக்கும் நமக்கு வரும். வாய்க்காலில் துப்புரவாக தண்ணி நிற்கும்போது நமக்கும் இந்த ஊற்று கொஞ்சம் குறைஞ்சிரும். நம்ம அதில் இன்னும் அதாவது கோடையிலையும் இங்கே நாற்று பாவி நட்டிருக்காங்க அப்படின்லாம் நம்ம நாற்றுக்கான தண்ணி ஃபுல்லாகவே அந்த ஊற்றுல தான் எடுத்தாங்கங்கிறது எங்கள் அப்பா சொல்லி நமக்கு தெரியும். நம்மளும் சின்ன வயசில் அவங்க இந்த பழைய காலத்து இறப்பு பெட்டின்னு சொல்லுவாங்க, அதை போட்டு இறைக்கும் போது கூட நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு எங்கள் அப்பா எந்த விதமான விவசாய வேலைகளும் எதுவுமே சொல்லித்தரலை. கிட்டத்தட்ட 5வது தலைமுறையாக எனக்கு விவரம் தெரிஞ்சு 5 தலைமுறையாக விவசாயம் பண்ணினாலும் எந்த ஒரு சின்ன நம்ம தோட்டத்துக்கு தண்ணி அடைக்கிற விஷயம் முதற்கொண்டு எங்கள் அப்பா சொல்லி கொடுக்கல. நம்ம பிறக்கும்போது எதுவும் கற்றுக்கிட்டே வரலை, எங்கள் அப்பாவும் சொல்லி கொடுக்கல. எனக்கு என்ன விருப்பமோ அப்படின்னு சொல்லிட்டு நானாக தேடினது தான் இந்த விவசாய, அதாவது விவசாய குடும்பமாக இருக்கலாம். விவசாய குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேர் அப்படியே விவசாயத்தையே அந்த நிலத்தெல்லாம் விற்றுட்டு கூட பெரிய பெரிய பதவிகள் பட்டங்கள் வாங்கி பெரிய ஆளாக இருக்காங்க. நம்ம எங்கே சுற்றினாலும் பார்த்திங்கன்னா ஃபைனல் கடைசியாக காசு பணத்தெல்லாம் சேர்த்துட்டு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நிறைய பார்க்குறோம். படித்தவங்கெல்லாம் இப்போ ஃபுல்லாகவே ஓரளவு அதாவது கையில் பணத்தை சேர்த்துக்கிட்டு தான் வராங்க. சாதாரணமாக வந்து இறங்கி பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இதுக்குள்ளே இருந்து நீங்கள் எந்த ஒரு லாபத்தையும் எடுக்க முடியாது. 6 மாதத்தில் எடுத்துடலாம்னு சொன்னால் உங்கள் சம்பள காசை எடுக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். 14 வருஷம் பழகியும் இதில் பார்க்கலாம். இப்போ கூட தார் தொங்கிக்கிட்டு இருக்குது, வாழைத்தார். நமக்கு பன்றிகள் சேதப்படுத்திட்டு இல்லை அப்படின்னா அந்த வருஷத்துல எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு காய் கண்டிப்பாக வாழைக்காய் வெட்டியிருப்போம். நிறைய நாள் நிறைய வீடியோ பன்றிகள் சாய்ச்சிட்டுன்னு போட்டிருந்தோம். பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிலோ இப்போ 40 ரூபா. எப்படி பார்த்தாலும் 6 கிலோ இருந்தால் கூட நமக்கு ஒரு கிலோ 1.5 கிலோ கழிச்சாங்க அப்படின்னா குறைஞ்சது இது 8 கிலோ 7 கிலோ குறையாது. 8 நாள் 32, 32னா ஒரு 250 ரூபா நம்ம கைக்கு உறுதியாக கிடைக்கும். கிட்டத்தட்ட 500 வாழையை பன்றிகள் சாய்ச்சுது. ஒரு 10 வாழை தான் இப்போது குலைச்சிருக்கு. மித்த 490 வாழையும் நமக்கு நஷ்டம். லாபம் அப்படிங்கிறது 1 லட்ச ரூபா போச்சு. நம்ம கையிலேருந்து போட்ட ஒரு 40,000 ரூபாய்க்கு மேலே க்ளோஸ் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் நம்ம அழிக்கலை, பன்றிகள் தொல்லை. பன்றியை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வேலி போடணும். அதுக்கான வழிமுறைகள் இன்னும் நிறைய பண்ணணும். பணம் தான் முக்கியம். பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது 4 நாளாக அங்கே களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிற்கிற இடத்துக்கும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அதுக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட ஒரு 6 ஆள் 3600 ரூபா கொடுத்து வெட்டியிருக்கோம். ஒன்றுமே இல்லை, வாழை போட்ட வய தான், ஒன்றுமே இல்லை. ஆனால் நமக்கு செலவு பண்ண மனசு இல்லை. அப்பா பிடிவாதமாக பார்த்திங்கன்னா ஆளை கூப்பிட்டு வந்து அதிக புல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியாக வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு மேலே தான் நம்ம இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை உருவாக்கும். இது வரைக்குமே அப்படி தான் இருந்தாலும் இனி அதிக தீவிரப்படுத்த போகிறோம். நம்ம கடையில் காய்கறின்னு வாங்குறது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இந்த மாதிரியாக தான் இருக்கும். எங்கள் ஊரில் நான் இருக்கிற கிராமத்தில் விளையாத பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் விளைவிக்க முடியும். அப்போ நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது கிழங்கு வகைகள். நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாம் உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இனி வர்ற காலத்தில் அதிகப்படுத்த போகிறோம். காரணம் உணவே மருந்து. ஒருங்கிணைந்த பண்ணையை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம 14 வருஷத்தில் ஓரளவு பழகிட்டோம். ஓரளவு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற நிறைய தென்னை மரங்கள்லாம் நான் வச்சு வளர்த்தது அப்படிங்கிறதையும் எனக்கு ஒரு பெருமை. அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 40 தென்னை மரம் வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அது போக நீங்கள் அங்கே தூரத்தில் பார்க்கலாம், நம்ம தோட்டத்திலேயே கொஞ்சம் திரட்டு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேடாக இருக்கிற இடத்த, இதெல்லாம் விளையும் நிலம், அது திரடு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். மேடாக இருக்கிற இடம். அங்கே இருக்கிற இப்போ நேற்று முந்தாநாள் கூட நிறைய காஞ்சி போன மரங்களை வெட்ட ஆள் வரதா சொன்னாங்க. இது 3 பேருக்கு பங்கு, எங்களுக்கு, எங்கள் அப்பாவோட தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், ஒரு பனை மரத்தை கூட தொடக்கூடாது, வேப்ப மரத்தை தொட்டக்கூடாது, காஞ்சி போன தேவையில்லாத முள், கருவேல முள் இந்த மாதிரியான மரத்தை மாத்திரம்தான் வெட்டணும்னு நம்ம அதாவது ஒரு பொது இடத்துல வச்சு நம்ம சொல்லிட்டு வரோம். மிரட்டலாக இல்லை. இதெல்லாம் நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்ப பயன் தரும். தேவையில்லாத விறகுகளை மாத்திரம்தான் வெட்டணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டோம். அப்போ அட்வான்ஸுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் வந்தோம். அது போக அந்த பனை மரத்தெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் வேண்டாம், அதோட பலன்லாம் இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா தெரியும். தேசிய மரம் பனை மரம், அதை பற்றி நம்ம அடுத்து ஒரு நல்ல பெரிய வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம்.
ஒருங்கிணைந்த பண்ணை சாதாரணமாக ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு அரை ஏக்கர் போதும். கொஞ்சம் பெரிய குடும்பம், ஆடு மாடு இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணணும்னு நினச்சா 1 ஏக்கர் வேணும். காய்கறி மாத்திரம் நான் உற்பத்தி பண்ணால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை ஏக்கரில் ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக பணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம என்ன ஒன்றுமே கொண்டு வரலை, இருக்கிற வரைக்கும் நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வங்கிறத எல்லாரும் மனசுலையும் வச்சுட்டு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு சொல்லி கொடுத்துட்டாது போகலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். 16 நிமிஷம் தாண்டி போயிட்டு.